வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம அடங்கல் தயாரிக்கிறதுல இன்னொரு ஒரு புதிய பரிமாணத்துக்கு போறோம். Version 10 இதுதான் அல்டிமேட். இதுல பல நண்பர்கள் கேட்டிருந்த பல விஷயங்கள், அதாவது ரைட் டாப்ல பேஜ் நம்பர் வர்றது, அதே மாதிரி அந்த 18வது ஆ களத்துல யோ இல்லை 18வது களத்துலயோ புக் மார்க், அதாவது வாட்டர் மார்க் வர்றது டிரான்ஸ்பரண்டா, அது மாதிரி பல விஷயங்களை இதுல பார்க்கலாம். ரொம்ப பேசாம வீடியோக்குள்ள போகலாம். எப்பவுமே செய்யற மாதிரி தான் கண்ட்ரோல் ஏ கண்ட்ரோல் சி கொடுத்துங்க. இந்த விஷன்ல ரஃப்ல வந்து A1ல வச்சு ரைட் கிளிக் பண்ணி மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டிங் அப்படின்னு எல்லாம் பேஸ்ட் ஸ்பெஷலில் வேல்யூஸ் இருந்துச்சுன்னா வேல்யூஸ் கொடுக்கலாம், ஓகேங்களா? இல்லை டெக்ஸ்ட் கூட யூனிகோட் டெக்ஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். எப்பவுமே மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட் எப்படியும் எக்ஸல் 2010, அதாவது 2010க்கு அப்புறம் 2010 இல்லை அதுக்கப்புறம் விஷன் எல்லாத்துலேயுமே இருக்கும் கண்டிப்பாக. அதை கொடுங்க, ஏன்னா அதுதான் பெஸ்ட்டு. எப்படி அந்த A1ல வச்சு பேஸ்ட்டு, அதாவது பேஸ்ட் ஆப்ஷன்ல மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டிங், இதுதான் வந்து முக்கியம். இந்த இன்ஃபோலியே சொல்லிக்கிறேன் பாருங்க, இம்பார்ட்டன்ட். இதுல வேற எதனா மாதிரி பேஸ்ட் பண்ணிட்டீங்க, அப்படியே கண்ட்ரோல் வி கொடுத்துட்டீங்கன்னா தான் எரர் வரும், ரன் டைம் எரர்லாம் வருதுன்னு சில சொல்றாங்கன்னு பாருங்க. அதுதான் அது காரணமே. ஏன்னா அது எந்தெந்த காலம்ல எது இருக்கா, எப்படி ஃபார்மேட் பண்ணணும்னு நம்ம ஒரு சொல்லியிருக்கிறோமோ, மேக்ரோக்கு நம்ம ப்ராம்ப்ட் குத்துருக்கிறோமோ, கமெண்ட் குத்துக்கிறோமோ, அதை விட வேற வேற மாதிரி பண்ணிச்சுன்னா எரர் தான் வரும். டெக்ஸ்ட்டுக்கிற இடத்துல நம்ம வேல்யூஸோ இல்லை அதாவது நம்பர்ஸோ அது மாதிரி மாறி இருந்தா, அதனால தான் இதை பேஸ்ட் கொடுத்துட்டவொடனே நம்பர் 1 அழுத்துறீங்க. இந்த நம்பர் 1 2 3 4லாம் என்னத்துக்கு டைரக்டா அப்படியே எல்லாம் அதுவே பண்ணிட்டு நமக்கு வந்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சிலர் கேக்குறாங்க. அதுதான் என்னத்துக்குன்னா நம்பர் 1 என்னத்துக்குன்னா, இப்ப இதுல நஞ்சை நத்தம் புஞ்சை புறம்போக்கு மட்டும்தான் இருக்குது. சில ஊர்ல மானாவாரி, அப்புறம் என்னென்னவோ இருக்குது, தரிசு. இப்ப வந்து இந்த பக்கம் குறிப்பு களத்துல இருக்கிற வகைப்பாடு மாறி இல்லாம அந்த பக்கம் அந்த டைப்லயும் அடிச்சுன்னு இருக்கிறாங்க. அதனாலதான் அது எது எது எதெல்லாம் எதுல வரணுன்றதுக்காக தான் இதோ இந்த டைப்ல இன்ஃபோல இந்த ஒரு 10 வகைப்பாடு இருக்குது பாருங்க. நஞ்சை, புஞ்சை, மானாவாரி, மனை, நத்தம். அதாவது ரைத்துவாரி மனை, நத்தம், நஞ்சை அனாதீனம், புஞ்சை அனாதீனம், தீர்வு தரிசு, தீர்வு செய்யப்பட்ட தரிசு, புறம்போக்கு அப்படின்னு இருக்கும். நஞ்சை புஞ்சை உங்களுக்கு தெரிஞ்சது தான். மானாவாரியும் வந்து புஞ்சையில வரும். அது மாதிரி அதே மாதிரி மனை, நத்தம் எல்லாம் நத்தத்துல வரணும்னா உங்களுக்கு ஒரு சர்வே நம்பர் எதுல வரணும்னு தோணுதோ அதுக்காக அதை மாத்துறதுக்கு தான். இப்ப நீங்க இதுல ஃபில்டர் போடுறீங்க, இதுல வந்து ரயத்துவாரி மனையோ இல்ல வேற எதுனா இருக்குதுன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு மனை இருக்குது, தரிசுன்னு கூட இருக்கும் சில இதுல. அது வந்து கல்லாங்குத்துல தான், அதாவது தரிசுல தான் போகணும்னு கிடையாது. அது ஃபில்டர் போட்டு பாத்தீங்கன்னா அது தரிசுன்னு இருக்கும், ஆனா அது இந்த பக்கம் குறிப்புல நத்தமா இருக்கும். அது நத்தத்துல வரணும்னா நத்தம் நீங்க ஃபில்டர் போட்டு பார்க்கும்போது எது வேணுமோ அதுக்கெல்லாம் மாத்திக்கணும். இந்த வகைப்பாடு இவ்வளவுதான் முக்கியமான வகைப்பாடு. அதுக்கான ஷீட்டு தான் இங்க இருக்குது. அதுக்கு அதுல வரா மாதிரி நீங்க வச்சுக்கிறதுக்காக தான் இது இருக்கு. ஓகேங்களா? இது ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த ஆர்கனைஸ் பண்ணுங்கன்றது அந்த கமெண்ட்லயே அந்த இதுலயே வந்து இது பாருங்க, மெசேஜ் பாக்ஸ்லயே. அந்த மெசேஜ் பாக்ஸ் ஓகே கொடுக்கும்போது அதுக்கு தான் இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் வந்து 2 அழுத்துனீங்கன்னா டேட்டா வந்து நமக்கு சார்ட் ஆயிடும். நஞ்சை சர்வே நம்பர் 10ல இருக்கும், அப்புறம் அங்க எங்கன்னா இருக்கும், அதெல்லாம் வந்து நஞ்சை வரைக்கும் சார்ட் ஆயிட்டு காப்பி டு அப்ராப்ரியேட் ஷீட்ஸ், எந்தெந்த ஷீட்ல அது காப்பியா இருக்கணுமோ அதெல்லாம் காப்பி ஆயிடும். ஓகேங்களா? அதுதான் ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது கிளிக் பண்றதுக்கு முன்ன உங்களுக்கு பாட்டம் பேஜ்ல நம்பர் வேணும் அப்படின்னும் போது ஏற்கனவே மாடல் தான், அதை டிக் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா நம்ம ஏற்கனவே பாட்டம் அந்த பேஜ் நம்பர் வந்துச்சு பாருங்க, பாட்டம்ல பட்டா எண் களத்துல கீழே அது மாதிரி வந்துடும். அது வேணாம், நீங்க வந்து மரபுப்படி வந்து மேல ரைட் ஹேண்ட் ரைட் சைட்ல மேல் பக்கம் வரணும் அப்படின்னும் போது இந்த டிக்கை நீங்க பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நான் பண்ணாமலே இப்ப காட்டுறேன். அதை டிக் பண்ணாம 3 குத்திங்கன்னா எவ்வளோ சர்வே நம்பர், சர்வே நம்பர் எத்தனை, அதாவது சர்வே நம்பருக்கு இடையில எத்தனை எம்டி லைன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்கும். அதாவது இடைவேளை, அது 1னா 1, 2னா 2. அதுக்கப்புறம் எத்தனை சப்டோட்டல் ஒரு பேஜ்ல எத்தனை இது வரணும் அப்படின்னா 28. இது நீங்க வச்சீங்கன்னா டிஃபால்ட்டா அந்த மார்ஜின் நம்ம விட்டுக்கிறது கரெக்டா இருக்கும். நீங்க எதனா இதுல 2 மாத்துறீங்க அப்படின்னும் போது இது 27ஆ குறைச்சிக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி நீங்க மார்ஜினை மாத்திக்கணும். ஓகேங்களா? அதாவது one size doesn't fit all. அதாவது நம்ம எல்லாருமே ஒரே சைஸ் இருக்க முடியாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சைஸ் இருக்குது இல்லைங்களா? துணியா இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே. அது மாதிரி அந்த அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எது வேணுமோ மாற்றிக்கலாம். சில வில்லேஜில் நிறைய ஒரே சர்வே நம்பரில் 2-3 பயிர் போடுவாங்கன்னும் போது 2 லைன் வேணுன்ற மாதிரி வச்சுக்கலாம். இதை ஓகே குத்துட்டீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த பாட்டம் பேஜ் நம்பர் குத்திருந்தீங்கன்னா ஸ்டார்டிங் பேஜ் நம்பர் எது வேணும்னு கேட்கும். அது நீங்கள் குத்துக்கலாம். 5லேருந்து ஸ்டார்ட் ஆகணும், அது ஒன்னே டிஃபால்ட்டாக காட்டும். 5லேருந்து ஸ்டார்ட் ஆகணும்னு கேட்டீங்கன்னா 5லேருந்து கூட ஒன்னா ஸ்டார்ட் ஆகிக்கும். ஏன்னா முதல்ல நான் ஒரு 4-5 பிளாங்க் லைன் பிளாங்க் பேஜ் விடுவோம் இல்லைங்களா, அந்த ஆர்ஐ சரா அப்புறம் ஜோனல் டிடி சராலாம் எழுதுறதுக்கு page subtotal and page numbers added if enabled ப்ராக்கெட்ல இது எனேபிள் பண்ணியிருந்தீங்கன்னா தான் பேஜ் நம்பர்ஸ் வரைக்கும் ஆட் ஆகும், இல்லைனா பேஜ் சப்டோட்டல் வரைக்கும் ஆட் ஆயிருக்கும். ஓகே கொடுத்துட்டு இதில் போய் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, இங்கே பேஜ் நம்பர் வந்திருக்கும். நீங்கள் அதை எனேபிள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா. அதே மாதிரி நீங்கள் எந்த பேஜ் நம்பர் ஸ்டார்டிங் கொடுக்குறீங்களோ அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகி லைனாக எல்லாத்துக்கும் போகும். ஓகேங்களா? இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா டைரக்டா வந்து 4 குத்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அதை பிரிண்ட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதாவது என்னது ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொடுத்துடணும். அது ஃபர்ஸ்ட் பேஜ் வரைக்கும் தனியாக எடுத்துட்டு ரெண்டாவது பேஜ்லேருந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் கொடுத்துட்டு அப்படியே வச்சுன்னு போயினே இருக்கலாம். நீங்கள் புறம்போக்கில் இது இங்கே வரணும்னா அதை மட்டும் காப்பி பண்ணிக்கின்னு இதில் எல்லாமே வந்து என்ன அது இங்கேயே இருக்குது வாட்டர் மார்க்லாம். இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னா, அதாவது ஃபோர்த்து குத்து எக்ஸ்போர்ட் பண்ணினே போகலாம். நீங்கள் நமக்கு பேஜ் நம்பர் வந்து இங்கே வரணும் அப்படின்ற போது, அதாவது என்னது இங்கே ரைட் சைடில் மேல் பக்கம் வரணுன்ற பட்சத்தில் நீங்கள் 4ஐ டைரக்டாக கிளிக் பண்ணிட்டு எதுவும் பண்ணக்கூடாது. இதில் வந்துட்டு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்டு இதில் பேஜ் லேஅவுட்டில் போய் இந்த இதையே மாற்றணும். இந்த ஷீட்டில் பேஜ் லேஅவுட்டில் கீழே கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கீழே ஏரோ இருக்கு பாருங்க, பேஜ் லேஅவுட் டேப்ல போகணும். அதில் இந்த கீழே ஒரு ஏரோ மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணீங்கன்னா இது மாதிரி வரும். அதில் ஷீட்ல போனீங்கன்னா ஷீட்டுன்னு ஒரு டேப்ல டவுன் தென் ஓவர் இருக்கிறது தான் செலக்ட் பண்ணணும். அதாவது ஓவர் தென் டவுன் இருக்கும் எப்பவுமே, ஏன்னா நம்ம லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்னு வர மாதிரி. இப்போ வந்து நம்ம டவுன் தென் ஓவர் செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதை செலக்ட் பண்ணிட்டு ஹெடர் ஃபுட்டர் இருக்கு இல்லையா, அதுல கஸ்டம் ஹெடர் போங்க. அதுல இங்க ரைட் ஹேண்ட் சைடு 3 செக்ஷன் இருக்கும். நம்ம ரைட் செக்ஷன்ல இந்த பேஜ் நம்பர்னு இருக்கும் பாருங்க, இது பேஜ் நம்பர், இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அதுல பேஜ் நம்பர் இன்சர்ட் பண்ணீங்க, அதை செலக்ட் பண்ணி அதை வந்து என்ன பண்றீங்க, போல்டு ஒரு 14 கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா பெருசா வரும். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துங்க. அப்புறம் மார்ஜின்ஸ்ல போய் ஹெட்டர் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகணும் இருக்கும் இல்லையா, அது வந்து 2 கொடுத்துங்க. அப்பதான் அந்த முனையில நல்லா ஸ்டார்ட் ஆகும். இது கொடுக்கும்போது பார்த்து இது பண்ணோம். ஏன்னா சில பிரிண்டிங் சென்டர்ல எட்ஜில் வந்து ஒரு 3லேருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் பிரிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால 2 கொடு, அதாவது 2 இல்லை 3 கொடுங்க. அதாவது சில பிரிண்டிங் சென்டர்ல தான் அது பெரும்பாலும் எட்ஜ் வரைக்கும் நல்லா பிரிண்டிங் ஆகிறதுல 2 கொடுத்தீங்கன்னா கூட போதும். 2 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடுங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து இது மாதிரி மாறிச்சா, மாறினவொடனே இப்போ வந்து பேஜ் 350 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? 350 வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இந்த ஹெடர் ஃபுட்டர்ல கஸ்டம் ஹெடர் இருக்குது இல்லையா, அதை வந்து இப்போதைக்கு நீங்க கொடுக்கக்கூடாது இந்த பக்கத்துக்கு எடுக்கும் போது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் போய் இதை நீங்க பண்ணணும். கஸ்டம் ஹெடரை இப்போதைக்கு எடுத்துடுங்க. ஓகே, இப்போ இந்த பேஜ் நம்பர் 350 இந்த பக்கம் இது ஃபுல்லா முடிஞ்சிட்டு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து ஃபைல் எக்ஸ்போர்ட் கொடுக்கணும். ஃபைல் எக்ஸ்போர்ட் கொடுக்கும்போது இந்த ஷீட்ல ஆப்ஷன்ல போய் பேஜஸ் வந்து 1லேருந்து 350னா 349 வரைக்கும் தான் கீழே இருக்கும். 349 அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா, பப்ளிஷ் கொடுத்தீங்கன்னா அது வந்து எக்ஸ்போர்ட் ஆகும். இப்போ வந்து இந்த ரைட் சைடு ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகுது. ஓகேங்களா? ரைட் சைடு ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இதில் 350 வரைக்கும் பேஜ் நம்ம செட் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து பிரிண்ட் ஏரியாவை நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிக்கணும். ஏன்னா காலி பேஜ்லாம் கூட இங்கே செட் ஆயிருக்குது. அதனால தான் நம்ம வந்து எதுலேருந்து இதுலேருந்து இருந்தால் போதும். ஓகேங்களா? 64 பேஜ்லேருந்து இருந்தால் போதும். அதுக்கப்புறம் எல்லாம் காலி தான். அதனால இங்கே லாஸ்ட்ல வச்சு கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஓம் அழுத்துனீங்கன்னா இது வரைக்கும் வரும். இதை மட்டும்தான் நீங்கள் பிரிண்ட் செட் ஏரியா இப்போதைக்கு அதாவது வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க. அப்புறமா இப்போ வந்து அதாவது 64 பேஜ் வரைக்கும் வந்துச்சுங்களா, இந்த பக்கம் வந்துச்சு. இப்போ வந்து இதுலேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டு இதை தான் பிரிண்ட் செட் ஏரியாவாக கொடுக்கணும். இப்போதான் நீங்கள் போய் கஸ்டம் ஹெடர்ல ரைட் செக்ஷன்ல இன்சர்ட் பேஜ் நம்பர் அதை வந்து நல்லா 14 16 கூட வச்சுங்க. போல்டு போல்டு ஓகே. அது மார்ஜின்ஸ்ல ஹெட்டர் ஓகே 2ல தான் இருக்கு. இப்போ வந்து பிரிண்ட் ப்ரிவியூ பாருங்க, அது மேலே வந்துச்சுங்களா? 1 2 3 4 5 6ன்னு வருதா? இதை தான் வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணிக்கணும்.
இது வந்து என்னது ரைட் சைட், அதனால ரைட் அப்படின்னு கூட வச்சுங்க. அது வந்து லெஃப்ட் சைடு. எம்எல்லேருந்து யூ வரைக்கும் செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? அதாவது இந்த சைடு இருக்கிறது தேவையானதெல்லாம். இப்போ பாருங்க, மேலே வந்துச்சு 1 2 3 4 5 6ன்னு. ஓகேங்களா? இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது மாதிரி வந்துச்சு. இப்போ அதுதான் ஆல்டர்னேட் மெர்ஜ் பண்ணணும். இதுக்கு தான் நம்ம தாத்தா இருக்கிறாரு பாருங்க, காஞ்சிபுரம் தாத்தா. அவர் வந்து ஒன்று கண்டுபிடிச்சாரு. அவர் துரு துருன்னு எதனா பண்ணினே இருப்பாரு. ஒரு ட்ரிக்கு கண்டுபிடிச்சாரு. ஆக்சுவலா அது வந்து பிடிஎஃப் சாம்ல மட்டும்தான் நான் இருக்குதுன்னு நினச்சின்னு இருந்தேன். I love பிடிஎஃப்லேயே நான் பல முறை வீடியோ போட்டு கூட அந்த I love PDF பத்தி இது இருக்கிற ஃபியூச்சரை நான் கவனிக்கவே இல்லை. தாத்தா தான் சொன்னார் அதை. இப்போ வந்து இது மாதிரி நம்பர் வந்துச்சுங்களா? இப்போ இது மாதிரி வந்தவொடனே என்ன பண்ணணும், நீங்க I love PDF போயிருக்கணும். I love PDF போயிட்டு இதுல ஆர்கனைஸ் பிடிஎஃப்னு இருக்கும் பாருங்க. இதோ ஆர்கனைஸ் பிடிஎஃப்னு இருக்கா, அதுல போயிட்டு செலக்ட் பிடிஎஃப் ஃபைல் எது பண்ணணும். இப்போ நம்ம பண்ணதுல இது ஓகே, இதுதான் வந்து லெஃப்ட் சைடு. அதே மாதிரி ஆட் கொடுங்க, ஆட் மோர் ஃபைல்ஸு. இதுதான் வந்து right side. Okay, left right வந்துச்சுங்களா? இதுல மிக்ஸ் பிடிஎஃப் இருக்குது பாருங்க, 1 2 1 2. அதை குத்திங்கன்னா போதும், உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு வந்துடும். லெஃப்ட் தான் மேலே வைக்கணும், ரைட்டு கீழே வைக்கணும். கொடுத்துட்டு ஆர்கனைஸ் குத்திங்கன்னா அது பாருங்க, ஒரு 10 செகண்ட்ல வந்துடும். ஓகே, ஆர்கனைஸ் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து முதல் பேஜு தெரியுதுங்களா? இந்த பக்கம் வந்துச்சு. இது ரெண்டாவது பேஜு, அது மாதிரி போயினே இருக்கும். இப்போ ஒன்றுன்னு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இதில் நான் வந்து எசென்ஷியல்னு ஒரு ஜிப் ஃபைல் வந்து மேக்ரோ ஃபைலுக்கு கீழே லிங்க் கொடுத்துருப்பேன். அதுக்குள்ள என்ன இருக்கும்னா எசென்ஷியல்ஸ்குள்ள ஃபாண்ட்ஸ் இருக்கும். இந்த ஃபாண்ட்ஸ்லாம் முக்கியமான ஃபாண்ட்ஸ், நமக்கு தேவைப்படுற ஃபாண்ட்ஸ்லாம் இருக்கும் இதில். ஓகேங்களா? நல்லா ஸ்டைலிஷான ஃபாண்ட்டுங்கள்லாம் கூட இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா இது மாதிரி இருக்கும். இதில் இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். ஓகேங்களா? இதை ஓப்பன் பண்ணீங்கனாலே இன்ஸ்டால் கேட்கும். அது இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா ஃபாண்ட்ஸ் இதெல்லாம் அது மாதிரி ஒவ்வொன்றா இன்ஸ்டால் பண்ணீங்க. இல்லை செலக்ட் எல்லாத்தையும் கொடுத்து கூட டைரெக்டாக இன்ஸ்டால் கொடுத்துக்கலாம். இது இன்ஸ்டால் அப்படின்னு வரும் பாருங்க. ரைட் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் பண்ணி அதுக்கப்புறம் இதில் லேபிள்ஸ் இருக்கு. இதுதான் வந்து நியூட்ரல் மெர்ஜ்டு. இது வந்து ஃபர்ஸ்ட் பேஜ். அதுக்கு செகண்ட் பேஜ் வந்து ரெடி ரெக்கனர். நம்ம ஏர்ஸ் டு சென்ட், நம்ம டக்குன்னு ஒரு ஏர்ஸ் பார்க்குறோம், அது எவ்வளோ பரப்புல பயிர் வச்சுக்கிறாங்கன்றதை டக்குன்னு பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நியூட்ரல் அடங்கல் சர்டிஃபிகேட் நம்ம கொடுப்போம் இல்லையா? கிராம நஞ்சை புஞ்சை அனாதீனம் மற்றும் புறம்போக்கு அடங்கலானது தமிழ் அரசின் தமிழ் நிலம் வலைதளத்தில் உள்ள 30/6/2000 தேதி வரையிலான விவரங்கள் தரவிறக்கம் செய்யப்பட்டு 1 முதல் 6 களங்கள் விடுபடாமல் தயாரிக்கப்படுகிறது எனவும் 1 முதல் எவ்வளவு லாஸ்ட் பக்கம் வருதோ பக்கங்கள் கொண்டது எனவும் சான்றளிக்கப்படுகிறது. இது நஞ்சை புஞ்சை அனாதீனம் மற்றும் புறம்போக்கு எல்லாம் இது. நீங்க வேணும் நஞ்சை தனியா செய்றீங்க புஞ்சை தனியா செய்றீங்கன்னா அதுக்காக தான் வந்து என்னது அந்த அடங்கல் சர்டிபிகேட்டே வந்து நம்ம இதுல வேடா குத்துக்கிறோம். நீங்க இருக்கிறதெல்லாம் இதுல எல்லாம் டைப் பண்ணிக்கலாம் நீங்களே யூனிகோட்ல. அதை யூனிகோட்ல டைப் பண்ண தெரியலன்னா நான் ஏற்கனவே ஒரு ஐடியா சொன்னேன் பாருங்க. உங்க சர்வே நம்பரை ஒண்ணு போட்டு அதுல எல்லாம் மாவட்டம் வட்டம்லாம் அப்படியே இருக்கும். அதை காப்பி பண்ணி எத்தனை வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம் உங்க வில்லேஜ் பேரை டைப் பண்ண வரலன்னா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது வந்து பைண்டிங் லேபிள், பைண்டிங் மேல இருக்கிற லேபிள் இது. அதுவும் வந்து நம்ம வேடா குத்துக்கிட்டு இருக்கோம். இதுல நீங்க வந்து தேவையானதை எடிட் பண்ணிக்கலாம் இதுல. ஓகேங்களா? அந்த ஃபாண்ட் எல்லாமே அதுல இருக்கிற ஃபாண்ட் தான். ஓகேங்களா? ஃப்ரண்ட் லேபிளும் வந்து நீங்க பிளாங்காகவும் இருக்குது. இதை வந்து நீங்களே வந்து டைப்பும் பண்ணிக்கலாம் இதுல. ஓகே, வேடாவும் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் லேபிள்ஸ். நீங்க இது பண்றீங்கன்னு வச்சுங்க, அதாவது டைரக்டா எதுவும் வாட்டர் மார்க்கோ இல்லை பேஜ் நம்பரெல்லாம் வந்து மேலே வராம போடுறீங்கன்னா இதை மட்டும் நீங்க எடுத்து மெர்ஜ் பண்ணிக்கினீங்கன்னா போதும். முதல்ல இது என்னன்னா முதல் ரெண்டு முன்பக்கம் அதுக்கு பின்பக்கம் இது வந்துடும். இந்த இது வந்து சர்டிபிகேட் வந்து முதல் பக்கம் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்க இதை அப்படியே நீங்க ரெடி பண்றதோட இதை முன்னாடி வச்சு மெர்ஜ் பண்ணிட்டு நீங்க அப்படியே பிரிண்டிங் அனுப்பிச்சிங்கனாலே போதும், எல்லாம் கரெக்டா வந்துடும் உங்களுக்கு. அப்படியே பேக் டு பேக் நீங்க பிரிண்டிங் சென்டர்ல அனுப்பிச்சு இப்போ எடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் மெர்ஜ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தயாரிக்கிறதையும் இந்த நியூட்ரல் மெர்ஜிட்டுன்னு இது பாருங்க. அதுவும் இப்போ இது வாட்டர் மார்க்ஸ்க்கு வருவோம். இதுல வாட்டர் மார்க்ஸ்ல நஞ்சை புஞ்சை புறம்போக்கு, இது எல்லாமே பிஎன்ஜியாவும் இருக்குது, ஜேபிஜியாவும் இருக்குது. நீங்கள் வாட்டர் மார்க்கு வந்து உங்களுக்கு தேவைன்ற வேற எதனா தேவைன்ற பட்சத்தில் இந்த வாட்டர் மார்க்கினுடைய பவர் பாயிண்ட்டை கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இதில் இருக்கிறதுல ஏதோ எடிட் பண்ணிக்கலாம். இது வந்து ATM 431 font. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃபாண்ட்டு எதனா டவுன்லோட் பண்ணி கூட இன்ஸ்டால் பண்ணி அதை மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம ஜிப் ஃபைல்லே இருக்கிற ஃபாண்ட்டு. இதில் உங்களுக்கு வேற எதனா வேணும்னா கூட இதை டைப் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபைலாக எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு, கிரியேட் பிடிஎஃபாக எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு அந்த பிடிஎஃப்ல வர இமேஜை வந்து நீங்கள் அதே I love பிடிஎஃப்ல என்ன பண்ணலாம், பிடிஎஃப் டு ஜேபிஜின்னு இருக்கு இல்லையா, அதை ஜேபிஜி மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் I love இமேஜ்னு ஒன்று இருக்கு. I love இமேஜ்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த I love, அதாவது இவங்க I love PDF தான் அதுவும். அந்த I love இமேஜில் போயிட்டு நீங்கள் இந்த ரிமூவ் பேக்ரவுண்டில் அதை செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுவாக வந்துடும். அதாவது என்னது, இதை வந்து இப்போ இது வந்து ஜேபிஜியா இருக்கா, எது இதில் ஜேபிஜி, இது ஜேபிஜி. இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பின்னாடி டிரான்ஸ்பரண்டாக வந்துடும். உங்களுக்கு வேணும்னா இது மாதிரியும் பண்ணிக்கலாம், எப்படி டிரான்ஸ்பரண்டாக இல்லாத மாதிரியும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணீங்கனாலும் வந்து நீங்கள் எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் லெஃப்ட் பண்ணிட்டீங்க இல்லையா, ரைட் பண்ணிட்டீங்க இல்லையா, அதில் தான் வந்து என்ன பண்ணணும், அதே I love பிடிஎஃப்ல வாட்டர் மார்க் ஓப்பன் பண்ணுங்க. இது வந்து நான் மெர்ஜ் பண்ணுறதுக்கு முன்னே பண்ணிக்கணும். அதாவது ஆல்டர்னேட் மெர்ஜ் பண்ணுறோம் இல்லையா, அது பண்ணுறதுக்கு முன்னே பண்ணிக்கணும். இது ரைட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது வந்து என்ன, அது நஞ்சை தான். அதனால அதில் வாட்டர் மார்க் ஆப்ஷனில் பிளேஸ் டெக்ஸ்ட்னு இருக்கும். இங்கே வந்து பிளேஸ் இமேஜ்னு இருக்கா, இந்த இமேஜ் செலக்ட் பண்ணீங்க. ஆட் இமேஜ் நஞ்சை நமக்கு எசென்ஷியல்ஸில் வாட்டர் மார்க்ஸில் போகிறீங்க, வெட்டு ஓகேங்களா. பிஎன்ஜியை செலக்ட் பண்ணீங்க, ஜேபிஜியை செலக்ட் பண்ணிக்கலாம், எது வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓப்பன் கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு இதில் வந்து சென்டர் இந்த பொசிஷன் இது இல்லையா, இதில் சென்டரில் வைங்க. ஹரிசாண்டல் வெர்டிகல் ரெண்டுமே சென்டரில் இருந்துக்கணும். அதே மாதிரி டிரான்ஸ்பரன்சி வந்து ஏற்கனவே நான் அதில் கொஞ்சம் இது வந்து டிரான்ஸ்பரண்டாக தான் வச்சுருப்பேன், அதாவது கொஞ்சம் கிரே ஸ்டைலில் தான். நீங்கள் வந்து அதை ஒரு 50 வச்சிங்க, இல்லை வேணும்னா 25 கூட வச்சுக்கலாம். லைட்டாக ஒன்றும் வேணும்னா நான் 50 வைக்கிறேன், ஏன்னா அது கிரேலேயே இருக்குது. அதுக்கப்புறம் இதுதான் முக்கியமானது, ஓவர் the PDF கொடுக்கக்கூடாது, below the PDF content layer இருக்குது பாருங்க, அது கொடுக்கணும். நீங்கள் பிஎன்ஜியாவும் பண்ணாலும் சரி, ஜேபிஜியாவும் பண்ணாலும் சரி, பிலோ the PDF content கொடுத்தீங்கன்னா தான் வந்து அந்த கோடுங்க நம்ம ஏற்கனவே அடங்கல்ல இருக்கிற விஷயம்லாம் நல்லா கிளியரா தெரியும். ஓகேங்களா? இதை கொடுத்துட்டு ஆட் வாட்டர் மார்க் கொடுத்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு 10 செகண்ட்ல வாட்டர் மார்க் ஆட் ஆயிடும்.
பாருங்க, ஒரு 10 செகண்டில் வாட்டர் மார்க் ஆட் ஆயிடுச்சு. நீங்கள் இதை டவுன்லோட் PDF கொடுக்க கூட தேவையில்ல, அதுவே ஒரு 5 செகண்டில் தன்னால் டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனோடனே ஓப்பன் பண்ணி பாருங்க. பண்ணிங்கன்னா அதை பார்த்தீங்களா, அழகாக நஞ்சை என்றது 18 ஆகலத்தில் வந்துடுச்சு. ஓகே, இதை வந்து நீங்கள் இன்னும் டிரான்ஸ்பரன்சி நீங்கள் நம்ம வந்து 25 வச்சோம், 50 வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டார்க்காக வரும். 75 வச்சிங்கன்னா இன்னும் டார்க்காக வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்களே வந்து இதில் என்ன பண்ணலாம், வாட்டர் மார்க் இது குத்துக்கிறோம் இல்லையா பவர் பாயிண்ட்டு, அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இதை வந்து இதை டிரான்ஸ்பரன்சியை வந்து மாற்றிக்கலாம். இன்னும் டார்க் எதுனா இந்த இதை நீங்கள் மாற்றிங்கன்னா அதில் டிரான்ஸ்பரன்சியும் வச்சுக்கலாம். கலர் கூட நீங்கள் லைட் கலரில் எதனா ஒன்று வச்சிங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும். அது பார்க்கறதுக்கு பிரிண்ட் ஆகும்போது லைட்டாக தான் பிரிண்ட் ஆகும், உங்கள் இஷ்டம்தான். அதே மாதிரி நீங்கள் 18வது ஆ களத்தில் வச்சுக்கலாம். ஏன்னா அதுதான் அவ்வளோவா யூஸ் ஆகாது. 18ல் வந்து என்னன்னா நம்ம கிணறு அது மாதிரிலாம் நம்ம போடுவோம். அது வந்து இது பெரும்பாலும் பார்வை பண்ணுறவங்களுக்கு தான். அதனால தான் நான் 18 ஆளை வச்சுக்கிறேன். உங்களுக்கு 18ல் வேணும்னா இதை கொஞ்சம் நவுத்தி வச்சுக்கலாம். ஓகேங்களா? எங்கே வரணுன்றதை நீங்கள் அந்த பேஜை வந்து ஒரு முறை அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிட்டு எந்த இடத்துல வரணுன்றதை நீங்கள் நவுத்தி வச்சுக்கலாம். ஓகேங்களா? நவுத்தி வச்சுக்கின்னு இதை PDF export பண்ணி நான் சொன்ன மாதிரி தனித்தனி இமேஜாக வச்சு அதை வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆக்கிக்கலாம். இல்லை தனித்தனியாக இமேஜ் ஜேபிஜியாக இருந்தாலும் அதை நீங்கள் இன்சர்ட் பண்ணி வாட்டர் மார்க் வச்சுக்கலாம். ஓகேங்களா? வாட்டர் மார்க் வச்சுட்ட பிறகு இந்த பேஜ் நம்பரும் இங்கே வந்துச்சா, இதுக்கப்புறம் நீங்கள் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆர்கனைஸில் போய் ஆல்டர்னேட் மெர்ஜ் செலக்ட் பிடிஎஃப்ல அந்த ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணி லெஃப்ட் ரைட்டு ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு ஆல்டர்னேட் மெர்ஜ் கொடுத்தீங்கன்னா இதில் வந்து A to Zன்னு இருக்கும், 1 to 9லாம் இருக்கும். பேஜ் நம்பர் பிரகாரம் இது A to Z அது மாதிரிலாம். இது 1 1 2 1 2 அப்படின்னு இருக்கு பாருங்க, மிக்ஸ் PDF இதுதான். இதை குத்திங்கன்னா தான் மிக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி இதுல ரைட்டு மேலே இருக்குது இல்லைங்களா, அதாவது மேலே ரைட் இருக்கக்கூடாது, எப்பவுமே லெஃப்ட் தான் மேலே வரணும். இதை வந்து இங்கே நவுத்தி வச்சுங்க மேலே. ஓகேங்களா? 1 2, அதாவது 1 1 2 2 3 3 அது மாதிரி மிக்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஆர்கனைஸ்னு கொடுத்தீங்கன்னா ஆர்கனைஸ் ஆகிடும். டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் மார்க்கோட அப்லோட் பண்ணோமா, அப்லோட் பண்ணியிருந்தா அது வாட்டர் மார்க்கோட வந்துடும். ஓகேங்களா?
உங்கள் வாட்டர் மார்க் கூட இது பண்ணல, இன்னொரு முறை பண்ணி காட்டுற பாருங்க. ஆர்கனைஸ் பிடிஎஃப் செலக்ட், இது வந்து லெஃப்ட்டு, இது ரைட் வாட்டர் மார்க்கோட இருக்குது. ஓகே, இப்போ வாட்டர் மார்க் 1 2 1 2 வச்சுட்டு ஆர்கனைஸ் அப்படின்னு நம்ம கொடுக்குறோன்னா இது எல்லாமே I love PDF free தான், அதனால் ஒன்றும் கவலை கிடையாது. நீங்கள் எத்தனை முறை வேணால் பண்ணிக்கலாம். ஓகே, நஞ்சை இது வாட்டர் மார்க்கோட வந்துச்சு பாருங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. நீங்கள் இங்கே வாட்டர் மார்க் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் இங்கே இருக்கிறத வந்து டெலீட் பண்ணுறேங்க. அதாவது இதையும் டெலீட் பண்ணிடணும். உங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு முடிஞ்சிடணும்னா இதில் வந்து பேஜ் நம்பர் பாட்டம் வச்சுட்டு நீங்கள் இதில் இருக்கிறத அப்படியே விட்டீங்கன்னா இந்த பக்கம்லாம் வராது. நமக்கு ஜிகினா வேலை இங்கே மேலே தான் பேஜ் நம்பர் வரணும், இங்கே இது மாதிரி வாட்டர் வரணுன்ற பட்சத்தில் நம்ம சொன்ன இந்த மாதிரி ஐடியாங்களை பண்ணணும். ஓகேங்களா? பண்ணிட்டு அதை ஆல்டர்னேட் மெர்ஜ் பண்ணிக்கணும், மிக்ஸ் பிடிஎஃப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இந்த விஷன் தான் அல்டிமேட்டு. இதுக்கப்புறம் இன்னும் எப்படிலாம் மேம்படுத்தலான்றத நீங்கள் சொன்னீங்கன்னா தான் கமெண்ட்லாம் நம்ம பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.